மாண்புமிகு இளைஞர்களே, இனிய நாள் பிப்ரவரி 28, 2025. ஊக்கமூட்டும் வாழ்வின் விதி 58. வாழ்க்கை துணைக்கான விதி எண் 9. ஒன்றாக இருங்கள். Be one with each other. நீங்கள் இருவரும் சந்தித்து காதல் வயப்பட்டு வாழ்வில் ஒன்றாக இருப்பதென முடிவு செய்திருக்கிறீர்கள். நீங்கள் அந்த நிலையில்தான் இருப்பீர்கள். ஆனால் எதுவரைக்கும் நான் ஏதோ ஒரு விளையாட்டுக்கு கேட்கவில்லை, உண்மையாகவே கேட்கிறேன். எல்லோரையும் போல் முழுமையான ஈடுபாடு இல்லாமல் ஒன்றாக வாழ்வது, நாட்களை கடத்துவது இப்படியா? இது போதாது. இருவரும் இணைந்து வாழ்வதில் உங்களுக்கு ஒரு தீவிர ஆர்வம், ஆசை இருக்க வேண்டும். என்ன ஆர்வம்? இருவரும் இணைந்திருப்பதில் வலிமையான பந்தம், அனுபவங்களில் இருவருக்கும் பொதுவான பகிர்வு இருக்க வேண்டும். நீங்கள் கனவுகளில் நினைத்தவை எல்லாம் நிறைவேறும். பாதி செத்தவனுக்கும் நன்றாக தூங்குறவனுக்கும் எப்போதும் மயக்கத்தில் இருப்பவனுக்கும் காதல் என்பது இருக்க முடியாது. அதே போல் எதற்கும் எந்த முயற்சியும் எடுக்காத, எதற்கும் கவலைப்படாதவனுக்கும் கிடையாது. நீங்கள் முயற்சி செய்பவராகவும் விழிப்புடன் இருப்பவராகவும் கருதி கூட்டப்பட்டு எப்போதும் இயங்கும் நிலையில் இருப்பவராக இருக்க வேண்டும். உங்கள் கனவுகளை, குறிக்கோள்களை, லட்சியங்களை, திட்டங்களை அவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஒருவர் மற்றவரோடு இருக்க வேண்டும் என்ற ஆர்வம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அனைத்து உறவுகளிலும் உச்சத்தில் இருக்கும், அனைத்து உறவுகளும் உச்சத்தில் இருக்கும். அதே நேரத்தில் கீழ்நிலைக்கும் செல்லக்கூடும். ஒரு நிலையில் திருப்தி அடைவதும் சில சமயங்களில் சலிப்படைவதும் நிகழும். ஆனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மற்றொருவரின் மகிழ்ச்சியாக தியாகம் செய்கிறீர்கள். அதற்கு பிறழாத கவனம், மன வலிமை, ஆர்வம், உத்வேகம், உற்சாகம், முயற்சி அனைத்தும் தேவை. நீங்கள் மற்றவர்களின் மகிழ்ச்சியாக தியாகம் செய்யாதவரா? பின் என்ன செய்கிறீர்கள்? அந்த தியாகம்தான் உறவுக்கான அடிப்படை. நீங்கள் இப்படி உங்கள் வாழ்வில் எதுவும் செய்யாமல் இருந்தால் பின் வாழ்க்கையில் என்னத்தான் செய்வீர்கள்? நீங்கள் உண்மையான அக்கறை கொண்டவராக இருந்தால் எப்போதும் அன்பு செலுத்துபவராக இருக்க முடியும். உங்கள் துணைவரின் ஆசைகள் நிறைவேறுவதற்கு, வெற்றி அடைவதற்கு, மகிழ்ச்சியாக இருப்பதற்கு, அவர்கள் தங்கள் வாழ்வில் முழுமையடைவதற்கு உதவ முடியும்.
இந்த மன உறவில் ஒருமைத்தான் பிரச்சனை வரக்கூடும். நீங்கள் உங்களை சரி செய்து கொள்ளுங்கள். தங்கள் வாழ்நாளில் பல மனைவிகளோடு வாழ்ந்த பலரை எனக்கு தெரியும். ஆனால் ஒருவரோடு விவாகரத்து பெறாமல் வாழ்வதை முக்கியம் என்று நான் கருதுகிறேன். உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்பு இது. ஒருவரை ஒருவர் நம்புகிற நல்ல வலிமையான உறவை உருவாக்கி கொள்ளவும், பொறுப்புடன் நடந்து கொள்ளவும், மன மகிழ்ச்சியுடன் இருப்பதற்கும், உத்வேகத்துடன் கூடிய உயர்வுக்கான தேடலுக்கும் நல்ல வாய்ப்பு இது இல்லையா? பின் வேறு என்ன? வாழ்க்கையிலிருந்து முழுமையாக அனுபவ அனைத்தையும் பெற வேண்டும் என்று நீங்கள் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் இப்படி இருந்தால்தான் முடியும். வாழ்க்கை துணைவர் என்பவர் உங்களுக்கு சலிப்பு ஏற்படும் போது அல்லது வெறுப்படைந்து அமர்ந்திருக்கும் போது பேசுவதற்கோ கம்பெனி கொடுப்பதற்கோ இருக்கும் ஒரு நபர் அல்ல. உங்களை விரும்புவதால், காதலிப்பதால், உங்கள் மீது அன்பு கொண்டிருப்பதால், நீங்கள் அவ்வாறு இருப்பதால் அவர் துணைவராக இருக்கிறார். உங்கள் இருவருக்கும் இடையில் நல்ல உறவை உருவாக்க துணைவர் இருக்கிறார். இதைத்தான் ஒருவர் தங்கள் வாழ்க்கையை முழுமையான வாழ்வதற்கான உந்து சக்தியாக நான் கருதுகிறேன். வேறு என்ன இருக்க முடியும் என எனக்கு தெரியவில்லை. வாழ்க வளமுடன். நாளை நிச்சயமாக சந்திப்போம். வாழ்க வளமுடன்.